வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உளுந்தூர்பேட்டையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் தேர்தல் பறக்கும் படையினர் இரவு பகலாக வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் தேர்தல் ஆணையத்தின் பறக்கும் படையினர் வாகன சோதனை செய்து வருகின்றனர். நாடு முழுவதும் 500க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு வெளியானது முதல் தேர்தல் விதிமுறைகளின்படி பறக்கும் படையினர் கட்சி பொறுப்பாளர்கள், முக்கிய தலைவர்கள் வாக்காளர்களுக்கு பணம் மற்றும் அன்பளிப்புகள் கொடுப்பதற்காக வாகனத்தில் எடுத்துச் செல்வார்கள். அதனை தடுத்து நிறுத்தும் வகையில் தேர்தல் ஆணையத்தால் தீவிர வாகன சோதனை செய்யப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தும் அதிகாரிகளின் உத்தரவின்படி கார், வேன், டெம்போ உள்ளிட்ட அனைத்து வாகனங்களையும் தேர்தல் பறக்கும் படையினர் இரவு பகலாக வாகன சோதனை நடத்தி வருகின்றனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.